திருவண்ணாமலை தலம் என்று சொல்லப்படக்கூடிய அண்ணாமலையார் ஆலயம் இருக்கிறதே, அந்த அண்ணாமலையார் ஆலயத்தில் 1974 ஒரு கும்பாபிஷேகம் நடக்க போகுது. 1974, நான் சொல்கிற வருஷம் ஞாபகம், 1974 கும்பாபிஷேகம். அந்த கும்பாபிஷேகத்தின் போது அந்த கும்பாபிஷேகத்துக்கு தலைவராக ஒரு நகரத்தார் செட்டியார் இருக்கார். அவருக்கு கும்பாபிஷேக பணி செய்யணுங்கிற ஒரு கட்டாயம். கோயிலை சுற்றி அண்ணாமலையார் கோயில், திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் கோயிலை சுற்றி எல்லாரும் ஆக்கிரமிச்சு கடை வைத்திருக்கிறார்கள். எல்லாரும் கடை, சுத்தி கடை, சுத்தி கடையா இருக்கு. யாருமே கிளம்புங்கன்னா கிளம்ப மாட்டேங்கிறாங்க. மதில் சுவரை திருப்பணி பண்ண முடியல. நேர வந்தார் அந்த செட்டியார். அண்ணாமலையாருக்கு முன்னாடி வந்து நின்று கும்பிட்டார். கண்டங்கரியமலை, கண்மூன்று உடையமலை, அண்டரெல்லாம் போற்றற்கு அரியமலை, தொண்டர்க்கு தோற்றுமலை, தொழுதால் எழுபிறப்பை மாற்றும் மலை அண்ணாமலை, ஞான தபோதனரை வாயென்றழைக்கும் அண்ணாமலைன்னு சாமி கும்பிட்டு அண்ணாமலையாரை பார்த்து சொன்னாரு, அப்பா உன் கோயிலுக்கு திருப்பணி பண்றதுக்கு என்னை கூப்பிட்டுருக்க, நீ நினைச்சினா தான் அவங்கள கிளப்ப முடியும், நான் போயிட்டு வரேன்ப்பா, அவங்க கிளம்புனா திருப்பணி பண்றேன்னு வந்துட்டார் ஊருக்கு, சொந்த ஊருக்கு. திடீரென்று யாரெல்லாம் ஆக்கிரமித்தார்களோ அந்த ஆக்கிரமித்த கடையில் அண்ணாமலையாருடைய அருட்பார்வை வீசியது. அருட்பார்வைனா கொஞ்சம் கோப பார்வை. நெருப்பு பிடித்து எல்லாம் எரிஞ்சுது. நடந்த நிகழ்ச்சி. எல்லாரும் வந்து சூழ்ந்து நின்று தீயணைப்பு வீரர்கள்லாம் எல்லாம் அழிச்சாங்க. எல்லாத்தையும் அந்த எரிஞ்ச அந்த இடத்துல தண்ணி தெளிச்சு அத்தனையும் வந்து தண்ணீர் தெளித்து எல்லாவற்றையும் சரி பண்ணி பார்த்தார்கள். முடியலை, எல்லாம் சாம்பலாயிருச்சு. அதற்கு பிறகு ஒரே ஒரு கட்டடம் மட்டும் எரியலை. அந்த கட்டடத்துக்குள்ள இருந்த சாவியை வாங்கி திறந்து அதை உள்ளிருந்து பார்த்தாங்க. நகரத்தார்கள் செய்து வைத்த வெள்ளி ரதம் மட்டும் அப்படியே எரியாமல் இருந்தது. அதை செய்து வைத்திருந்தவர்கள் கடியாபட்டி தீயண்ணா சோனா குடும்பத்தார்கள். ஏன் இந்த செய்தியை இங்கே சொல்லணும் வேந்தம்பட்டியில் ராமநாதன் தெரியுமா? ஏனென்றால் அந்த சாமிக்கு போய் அண்ணாமலையார் முன்னாடி நின்று, அண்ணாமலையாரே இந்த கோயிலுக்கு நான் கும்பாபிஷேகம் பண்ணணும், இந்த ஆக்கிரமித்திருக்கிறவர்களெல்லாம் அகற்றீருன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணார்ல, அவர் பேர் AKCTAL Chidambaram செட்டியார்னு பேர். அவர் இந்த ஊரில் பிறந்து தான் கோட்டையூருக்கு வளரப்போனவர்.